ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது makapaanandக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். விஜய் டிவியில் தொகுப்பாளராக இருக்கக்கூடியவர் தான் makapaanand. இவர் வந்து ஒரு ஷோ வந்து நடத்துகிறாரு அப்படின்னா அந்த ஷோ வந்து செம்ம ரகலையாகவும் ஜாலியாகவும் போகும். இவருக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. விஜய் டிவியில் இருக்கக்கூடிய தொகுப்பாளர்கள்லேயே ஒரு பெஸ்ட் அப்படின்னா makapaanand வந்து கண்டிப்பாக எல்லாருமே சொல்லுவாங்க. makapaanand வந்து சமூக வலைதளத்தில் எப்போவுமே ஆக்டிவாக இருப்பார். டெய்லி நிறைய புகைப்படங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பார். இப்போவும் அவர் வந்து ஒரு அதிர்ச்சியான புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது இப்போ ரீசெண்டாக கிரிக்கெட்லாம் விளையாட்டுட்டு இருந்தார் இல்லையா, அந்த டைம்ல அவருக்கு கையில் அடிபட்டிருக்கு. கையில் உள்ள எலும்புகளில் வந்து சின்ன ஃப்ராக்சர் வந்து ஆயிருக்கு. அதனுடைய எக்ஸ்ரே புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் கையில கட்டு போட்டுட்டு இருக்கிற மாதிரி இன்னொரு புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. மாகாப்பாவுக்கு அடிபடுறது இப்பெல்லாம் முதல் முறையெல்லாம் கிடையாது. அடிக்கடி இவருக்கு வந்து காலில் அடிபடும், அப்புறம் கையில் அடிபடும், இப்போ விரல்களில் அடிபட்டிருக்கு. ஸோ இதை பார்த்த நிறைய செலிபிரிட்டிஸ் மற்றும் அவருடைய ரசிகர்கள் வந்து அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. சீக்கிரமா நீங்க குணமாகி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மெசேஜ் வந்து தெரிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. makapaanand வந்து இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து அந்த விஷயம் வந்து சீக்கிரமா எளிதில் கிடைச்சதே கிடையாது. ஆரம்பத்துல மாகாப்பா வந்து சுவர்களில் போஸ்டர் ஓட்டக்கூடிய வேலைகள்லாம் பார்த்தாரு. அதுக்கப்புறம் இந்த சிடி, பாடல் கேசட் இந்த மாதிரி விற்பனை செய்யக்கூடிய கடைகளில் வந்து வேலை பார்த்தாரு. பல போராட்டங்களுக்கு மத்தியில தான் அவர் வந்து இந்த ஒரு வெற்றியை வந்து பெற்றிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். சினிமா வாய்ப்புக்காக வந்த மாகாப்பாவுக்கு சின்ன திரையில வாய்ப்புகள் வந்து கிடைச்சது. இப்போ சின்ன திரையில ஒரு பெஸ்ட் ஆங்கர் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து உயர்ந்திருக்கிறாரு. ஸோ விஜய் டிவியில் இருக்கக்கூடிய முன்னணி தொகுப்பாளர் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே makapaanand அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இப்போ இவருக்கு அடிப்பட்ட விஷயம் வந்து ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. Thank you friends.